வணக்கம் வணக்கம். இது வகுத்தல். 45 வகுத்தல் 2 இது போல வரும்போது இப்போ இங்க இருக்கையே இரண்டாம் வாய்ப்பாடு தெரியணும், சரியா? இப்போ இது போல எடுத்து எழுதிக்கணும், இது போல போடவும் தெரியணும், சரியா? இப்போ 45ல முதல்ல 4 எடுத்துக்கோ. இப்போ 2 2 பெருக்கல் 2 4, 2 பெருக்கல் 2 2 2 பெருக்கல் 2 4, சரியா? இப்போ இது வந்து கழிக்கும் போது 0 வரும், போட வேணாம். இப்போ இந்த 5 வந்து இங்க இறக்கணும், இப்படி இந்த 5 இங்க இறக்கணும், சரியா? இப்போ 5க்குள்ள வர்றது என்ன? 4 தான் இருக்கு. அப்போ 2 பெருக்கல் 2 2 பெருக்கல் 2 4, சரியா? இப்ப 5ல 4 போச்சுன்னா, 5ல 4 போச்சுன்னா 5, 4 போச்சுன்னா 1, சரியா? இது வந்து ஈவு, இதுக்கு பெயர் வந்து ஈவு, இதுக்கு பேரு மீதி, சரியா? ஈவு, ஈ ஓ, ஈவு, ஈ ஓ, ஈவு. மீதி வந்து மீ தி, மீதி, இப்படிதான் போடணும், சரியா? Thank you.